14 வயசுலேயே சில்க்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுடைய சொந்தக்காரரோட. அங்க அந்த பிரச்சனை, புருஷனுடைய தொந்தரவு, மாமியாரோட தொந்தரவுலாம் தாங்காம தான் சென்னைக்கு ஓடி வந்தாங்க. நிறைய கவர்ச்சி பாடல்களுக்கு ஆடி இருந்தாங்க. அவங்கள வந்து எல்லாருமே கவர்ச்சி நடிகையா பார்த்தாங்க. அந்த முகத்தை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை முகம் மாதிரி இருக்கும். நான் சொல்றது 90கள்ல 80கள்லேயே பார்த்தீங்கன்னா லட்சங்களை சில்க் ஸ்மிதா கொடுத்து பாடல்களை வந்து படப்பிடிப்பு பண்ணாங்க. சில்க் இல்லாம படங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள் இருந்துச்சு. ரஜினி படமா இருந்தாலும் கமல் படமா இருந்தாலும் இன்னும் பல பிரபலமான நடிகர்கள் அன்றைய காலத்துல இருந்த எல்லோருடைய படங்கள்லையும் இப்போ கமலஹாசன் சொல்லியிருக்காரு, மாமியாரே நீங்க எல்லாரையும் பெண்டெடுப்பீங்க, இன்னைக்கு சில்க் உங்களை பெண்டெடுக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்க மருமகனே, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்மா அப்படின்னு அந்த ரியாக்ஷன் இருக்கும்போது இவங்க கேமராக்கு தெரியாம வந்து எப்படின்னா புலியூர் சரோஜா கீழே உட்காந்துருக்காங்க. கீழே உட்காந்து கரெக்டா அந்த எம்மா அப்படின்னு பண்ணும்போது இடுப்பை லைட்டா கிள்ளிருக்காங்க. அந்த படப்பிடிப்புக்கு சிவாஜி கணேசன் உள்ள வரும்போது எல்லாருமே எந்திரிச்சு வந்து சிவாஜி கணேசனுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, விஷ் பண்றாங்க. ஆனா சில்க் வந்து புத்தகம் படிச்சுட்டு அவங்க வாட்டில் கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டே இருந்தாங்க. அப்ப வந்து சிவாஜி கணேசன் அதை பார்த்துட்டு கடந்து போயிட்டார் அப்படிங்கிற உண்மையான தகவலும் இருக்கு. அப்ப சில்கிட்ட போய் கேட்டிருக்காங்க.
இறக்குறதுக்கு முன்னாடியும் அபியூஸ் நடந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க, கடன் பிரச்சனையில இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க, ஃபேமிலி சைட்ல இருந்து ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க.
அன்னைக்கு ஆள் ஆதரவு இல்லாம அவங்க இறந்து கிடந்தாங்க. தூக்குல தொங்கினதா செய்தி சொன்னாங்க. ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டல், அதாவது பொது மருத்துவமனையில கொண்டு போய் மார்ச்சுரியில வச்சிருந்தாங்க. அந்த பெரிய நடிகர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா சில்கோடைய மரணத்துக்கு போல, யாருமே போல. அவங்க மரணிச்சது உண்மையாலுமே தற்கொலையா அப்படின்னா தற்கொலை பண்ணிக்க கூடிய அளவுக்கு கோழையான பெண்ணா சில்க் அப்படின்னா கிடையாது. அந்த டாக்டரை வந்து அவங்க சிவா சிவான்னு தான் அவங்க கூப்பிடுவாங்க. உண்மையான பேர் வந்து ராதாகிருஷ்ணன். அவரோட தான் கடைசி காலத்துல ஒரு லிவிங் டுகெதர் மாதிரி சில்க் இருந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த டாக்டருக்கு முதல் ஒரு மனைவி, 2 குழந்தைங்கள்லாம் இருந்ததாகவும் சொல்றாங்க.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu sir அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் சினிமாவுக்கு வந்திருக்காங்க, போயிருக்காங்க, அவங்கள பத்தி ஞாபகமே இல்லாம போயிருக்கு. இன்னைக்கு வரைக்குமே ஒரு நபர், ஒரு ஆள் வந்து ஞாபகம் டக்குன்னு அவங்க பேரை சொன்னாலே ஓ இவங்களா, எப்படிப்பட்ட ஆள் அப்படின்ற மாதிரி பேர் சொல்றவங்க தான் சில்க் சுமித்ரா. அவங்களோட பிறந்த நாள் முடிஞ்சிருக்கு. இன்னி வரைக்குமே அவங்களோட ரசிகர்கள் வந்து அதை பிரம்மாண்டமா கொண்டாடுறதா இருக்கட்டும், துணி கொடுக்கறதா இருக்கட்டும், கேக் வெட்டுறதா இருக்கட்டும், இன்னி வரைக்குமே அதை செலிப்ரேட் பண்ணிட்டே இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு சிலர் வந்து தமிழ் ரசிகர்கள் மனசுல இருந்து நீங்க இடம் பிடிச்சிருவாங்க. எத்தனையோ பேர் நம்ம அப்படி உதாரணமாக சொல்லலாம். அந்த வரிசையில் வந்து சில்க் வந்து நிறைய கவர்ச்சி பாடல்களுக்கு ஆடி இருந்தாங்க. அவங்கள வந்து எல்லாருமே கவர்ச்சி நடிகையாக பார்த்தாங்க, கவர்ச்சி பாவையாக பார்த்தாங்க. ஆனால் சில்க் வந்து ஒரு ஒரு கண்ணியமான நடிகையாக, அதாவது வந்து ஒரு ஒரு தைரியமான பெண்ணாக வந்து சினிமா துறையில் வந்து பயணித்தாங்க.
சில்க் இல்லாமல் படங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டங்கள் இருந்துச்சு. ரஜினி படமாக இருந்தாலும் கமல் படமாக இருந்தாலும் இன்னும் பல பிரபலமான நடிகர்கள் அன்றைய காலத்தில் இருந்த எல்லோருடைய படங்கள்லையும் ஒரு பாட்டு சில்க் ஸ்மிதா பாட்டு வேணும் அப்படின்னு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து டிமாண்ட் பண்ண காலம்லாம் இருந்துச்சு. அதனாலே பார்த்தீங்கன்னா பல படங்களில் வந்து சில்க் சுமிதாவோட ஒரு பாடலாவது வைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்றது 90களில் 80கள்லேயே பார்த்தீங்கன்னா லட்சங்களை சில்க் ஸ்மிதா கொடுத்து பாடல்களை வந்து படப்பிடிப்பு பண்ணாங்க. ஸோ ஒரு டிமாண்டான ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு மட்டும் நம்ம கடந்து போக முடியாது. ஒரு மக்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட். காரணம் என்ன அப்படின்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு ஒரு உருவமா இருந்தாங்க. அவங்க பார்த்தாலே வந்து அவ்வளோ வந்து கவர்ச்சியா இருந்தது. அவங்க பார்த்தாலே அவ்வளோ வந்து சில்க் அப்படின்னா எல்லாருக்கும் பிடிக்கும், சில்க் அப்படின்னா எல்லாரும் ரசிப்பாங்க. எல்லாருமே, நான் சொல்றது ஆண் பெண் பாகுபாடு இல்லாம வந்து ஒருத்தரை ரசிக்க முடியும் அப்படின்னா ஒரு சிலர் அந்த மாதிரி ஆன ஆட்களா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் ஒரு சிலருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு முகத்தை, சில்கோட முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த முகத்தை பார்த்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை முகம் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு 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 பெரிய தாக்கத்தை தமிழ் ரசிகர்கிட்ட உருவாக்கிட்டு போனவங்க தான் சில்க்கு. இன்னைக்கு கூட பாருங்களேன், காலம் கடந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு 96ல் அவங்க காலமாயிட்டாங்க. அந்த அந்த மரணமே பார்த்தீங்கன்னா அது வந்து கொலையா, அது தற்கொலையா, இல்லை இயற்கை மரணமா அப்படிங்கிறது இன்னை வரைக்குமே தெரியல. அன்னைக்கு ஆள் ஆதரவு இல்லாமல் அவங்க இறந்து கிடந்தாங்க. தூக்குல தொங்கினதா செய்தி சொன்னாங்க. அன்னைக்கு ராயப்பேட்டா ஹாஸ்பிட்டல், அதாவது பொது மருத்துவமனையில் கொண்டு போய் மார்ச்சுரியில் வச்சிருந்தாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்தாங்க. அன்னைக்கு திரையுலகத்துல எல்லாருமே வந்து சில்க்கு வேணும், சில்கோட பாட்டு வேணும்னு பயன்படுத்தினாங்க. யார் யார்? நடிகர்களுக்கு தேவைப்பட்டது, அவங்க மார்க்கெட்டை ஏற்றுறதுக்கு, இயக்குநர்களுக்கு தேவைப்படுது, தயாரிப்பாளர்களுக்கு தேவைப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தேவைப்பட்டது, தியேட்டர் ஓனர் தேவைப்பட்டது. எல்லாருக்குமே சில்க் வேணும், சில்க் ஒரு படத்துல இருந்தாதான் வந்து அந்த படம் ஓடும், அந்த படம் பெரிய வெற்றி அடையும்னு அந்த வியாபார நோக்கத்தோட பார்த்தாங்க. ஆனால் அவங்க மரணிச்சப்ப பார்த்தீங்கன்னா இந்த யார் யார் வந்து சில்கை வேணும் அப்படின்னு நினைச்சு கேட்டாங்களோ பெரிய நடிகர்கள் எல்லாம், அந்த பெரிய நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சில்கோடைய மரணத்துக்கு போல, யாருமே போல. சினிமா துறையிலிருந்து ஒருத்தர் கூட சில்கோட மரணத்துக்கு போல. எனக்கு தெரிஞ்சு சினிமா துறையிலேருந்து இந்த ஹாஸ்பிட்டலில் போய் சில்கை பார்த்தவங்க புலியூர் சரோஜாங்கிற டான்ஸ் மாஸ்டரும் எஸ்பி முத்துராமங்கிற டைரக்டர் மட்டும்தான் பார்த்தாங்க. அவங்க கூட சிறிது நேரம் அங்கே வந்து பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. ஏன்னா அது வந்து அன்னைக்கு வந்து இது கொலையா தற்கொலையா அப்படிங்கிற மாதிரியான விவாதங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. யாராவது அங்கே போனால் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்தாங்க. அன்னைக்கு நிறைய பேர் வந்து சில்குடைய மரணத்துக்கு போல. அதான் நான் சொல்றேன்ல, ஒருத்தரால இந்த இண்டஸ்ட்ரியே பயன்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்கள் அந்த ஒரு இண்டஸ்ட்ரியே வந்து சில்கால பயனடைஞ்சாங்க. ஆனால் அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து யாருமே அவங்க சில்குக்கு போய் இறுதி மரியாதை செலுத்தலை. அவங்க அம்மாவும் ஒரு தம்பியும் இருந்தாங்க. அவங்க தான் வந்து பாடியை வாங்கிட்டு போய் ஏதோ கிராமத்தில் தான் அடக்கம் பண்ணாங்க. பட் இருந்தாலும் நம்ம வந்து இத்தனை வருஷங்கள் ஆனால் கூட சில்கை மறக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய பதிவுகள், அவங்களுடைய அந்த எப்படி சொல்றது, ஒரு ஒரு நமக்கு பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரியான ஒரு நடிகையாக இருக்கிறதுனால. அவங்க 400 படங்களுக்கு மேலே பணியாற்றிருக்காங்க. இந்த மாதிரி பாடல்களுக்கு ஆடி 400 படம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எந்த 79ல் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க.
96ல இறந்து போயிட்டாங்க. காலகட்டங்கள் பாருங்க, அங்க ஒரு 11 வருஷம், இங்க ஒரு 6 வருஷம், மொத்தம் 17 வருஷத்துக்குள்ள ஒரு நடிகை 400 படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய 36வது வயசுலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. இன்னும் வந்து சில்க் வந்து இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் பெரிய பெரிய உயரத்தையும் உச்சத்தையும் அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் அது அடையாம வந்து அவங்க மரணிச்சிட்டாங்க. இப்போ கூட சில்கோடைய பிறந்த நாள் அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல கிராமங்கள்ல எனக்கு தெரிஞ்சு சில்கோட போட்டோ வச்சு மாலை போட்டு சில்க் ரசிகர் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு சில்க் இறந்த பல வருஷம் கழிச்சு வந்து ரசிகர்கள் கொண்டாடுறாங்கன்னா அப்போ எவ்வளோ ஒரு மனசுல இடம் பிடித்த, ரசிகர்கள் மனசுல இடம் பிடித்த ஒரு நடிகையா இருப்பாங்க பாருங்க.
அதே போலதான் அந்த டைம்லயும் சரி, இப்போ வரைக்குமே சரி, அவங்க இறக்கும் போது என்ன நடந்துச்சு அப்படின்ற ஒரு பேச்சு தான் பயங்கரமா பேசும் பொருளா போச்சு. இறக்குறதுக்கு முன்னாடியும் அபியூஸ் நடந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க, கடன் பிரச்சனையில இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க, ஃபேமிலி சைட்ல இருந்து ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. நம்ம இதை எந்த சைட்ல இருந்து எடுத்துக்கலாம் சார்? ஏன்னா இன்ன வரைக்குமே அது ஒரு மர்மமாவே இருக்கு இல்லையா?
ஆமாம்மா, எல்லாம் இது இந்த மர்மத்துக்கு ஒரு பதில் வந்து யார்கிட்டையுமே இல்லை. பல பேர் சில்கை பற்றி பேசியிருக்காங்க, பல தகவல்களை வந்து சில்கை பற்றி பதிவிட்டிருக்கிறாங்க. ஆனால் யாருக்கும் சில்கோடைய மரணம் அதை பற்றின ஒரு முடிச்சு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அவிழ்க்கப்படாமே இருக்குது. அவங்க வந்து கடைசி காலத்தில் வந்து ஒரு டாக்டரோட வாழ்ந்தாங்க அப்படின்றது மட்டும்தான் எல்லாருக்கிட்டையும் பதிவு இருக்குது. அந்த டாக்டரை வந்து அவங்க சிவா சிவான்னு தான் அவங்க கூப்பிடுவாங்க. சிவா அவருடைய உண்மையான பேர் வந்து ராதாகிருஷ்ணன். அவரோட தான் கடைசி காலத்தில் ஒரு லிவிங் டுகெதர் மாதிரி சில்க் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த டாக்டருக்கு முதல் ஒரு மனைவி, 2 குழந்தைங்கள்லாம் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே கேள்விப்பட்ட பதிவுகள், பத்திரிகையில் பார்த்த பதிவுகள், படித்த பதிவுகள் தானே தவிர சில்கோடைய கடைசி காலத்தில் ஏன் வந்து அவங்க மரணிச்சாங்க, அவங்க மரணிச்சது உண்மையாலுமே தற்கொலையா அப்படின்னா தற்கொலை பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு கோழையான பெண்ணா சில்க் அப்படின்னா கிடையாது. அதுக்கும் சில உதாரணங்கள் சொல்லணும்னா, பொதுவாக சிவாஜி கணேசனுடைய படப்பிடிப்பு அப்படின்னா செட்டுக்குள்ள சிவாஜி கணேசன் உள்ள வந்தாருன்னா யாருமே வந்து உடனே எந்திரிச்சு நிற்பாங்க, யாராக இருந்தாலும் எந்திரிச்சு நிற்பாங்க. காரணம் வந்து அப்படி ஒரு ஆளுமை சிவாஜி கணேசன் அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஆளுமை. தமிழ் சினிமாவில் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சிவாஜியோட நடிப்பை மிஞ்சிறதுக்கு ஒரு நடிகனே தமிழ் சினிமாவில் வரவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த மரியாதை எல்லாருமே கொடுப்பாங்க. ஆனால் ஒரு தடவை வந்து நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, ஒரு படப்பிடிப்பு, சிவாஜி கணேசனோட படப்பிடிப்புல சில்கும் நடிக்கிறாங்க. அந்த படப்பிடிப்புக்கு சிவாஜி கணேசன் உள்ள வரும்போது எல்லாருமே எந்திரிச்சு வந்து சிவாஜி கணேசனுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, விஷ் பண்றாங்க. ஆனால் சில்க்கு வந்து அதை பார்த்தாங்களான்னு தெரில. அவங்க வந்து ஒரு புத்தகம் படிச்சுட்டு அவங்க வாட்டில் கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டே இருந்தாங்க, எந்திரிக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையான தகவல் தான். அப்போ வந்து சிவாஜி கணேசன் அதை பார்த்துட்டு கடந்து போயிட்டார் அப்படிங்கிற உண்மையான தகவலும் இருக்கு. அப்போ சில்கிட்ட போய் கேட்டிருக்காங்க, என்னம்மா நீங்க வந்து சிவாஜி கணேசன் வந்து வந்திருக்காரு, நீங்க எந்திரிக்கல, மரியாதை பண்ண, எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வெகுளிப்பெண் அவங்க, உண்மையாலுமே தெரியாது அவங்களுக்கு வந்து நான் மரியாதை கொடுக்கணும் அது இது எதுவுமே தெரியாது அப்படின்னு தைரியமா சொல்லியிருக்காங்க. நீங்க உங்க கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு போது, இல்லை என் கால் மேல தானே நான் கால் போட்டு உட்காந்தேன், நான் தப்பு பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய வாத பக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சரி மாதிரி தானே தோணுது. அந்த மாதிரி ஒரு தைரியமான பொண்ணு. எத்தனையோ பிரச்சனைகள்மா சில்குக்கெல்லாம் ஏற்படாத பிரச்சனைகளே இருந்திருக்காது. ஏன்னா வந்து அவங்க ஒரு பிரபல நடிகை இருந்ததுனால தனியாக இருந்தாங்க. அதான் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு துணையாக யாராவது இருந்தாங்களா, அவங்களுக்கு அரணா யாராவது இருந்தாங்களா, அவங்க கூடவே அவங்க அம்மா தம்பி யாராவது இருந்தாங்களா அப்படின்னா யாருமே இல்லை. தனியாக வந்து ஒரு ஆந்திராவில் பிறந்த ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு பெண் இங்கே வந்து ஒரு முதல் கல்யாணமே ஆயிடுச்சு. 14 வயசுலேயே சில்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுடைய சொந்தக்காரரோட. அங்கே அந்த பிரச்சனை, புருஷனுடைய தொந்தரவு, மாமியாரோட தொந்தரவுலாம் தாங்காம தான் சென்னைக்கு ஓடி வந்தாங்க. இங்கே ஒரு நடிகை கிட்ட வந்து டச்சப் கேர்ளாக இருந்தாங்க சில்கு. அப்படிதான் மாவரைக்கிறதுக்கு போயிருக்காங்க. மாவரைக்கிறதுக்கு போயிட்டு நடந்து போகும்போது வினு சக்கரவர்த்தின்னு ஒரு நடிகர், அவர் இப்போ இல்லை, இறந்து போயிட்டாரு. அவர் தான் இந்த பொண்ணை பார்த்துட்டு, சில்கை பார்த்துட்டு ரொம்ப வித்தியாசமா இருக்கே, சினிமாவில் பயன்படுத்தலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட்டிட்டு வந்து தான் வண்டி சக்கரன்ற படத்தில் நடிக்க வைக்கிறார். அந்த முதல் படமே பார்த்தீங்கன்னா ஒரு சாராய கடையில் அந்த சாராய கடையை நடத்துகிற ஒரு பெண்ணாக தான் அவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் ரொம்ப பிரமாதமாக அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அதுதான் வந்து அவங்க அடுத்த தளத்துக்கு சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலைவல் ஓய்வதில்லாம் நடிச்சிருந்தாங்க. சில நல்ல குணச்சித்திர வேடங்களையும் சில்க்கு நடிச்சிருக்காங்க. நல்லா நடிப்பாங்க சில்க். இது எல்லாம் எது யாருக்குமே தெரியாது. ஸோ ஒரு தனியாக தனிச்சு நின்ன ஒரு பெண்மணி, தைரியமான பெண்மணி தற்கொலைக்கு போவாங்களா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகமான விஷயம்தான். அது எப்படி நடந்ததுன்னு தெரியல. ஸோ தற்கொலை இல்லை அப்படின்னா கொலையா அப்படின்னா அதுக்கும் யாருக்கிட்டையும் பதில் இல்லை. ஸோ இயற்கையான ஒரு மரணமா அப்படின்னா அதுக்கும் யாருக்கிட்டையும் பதில் இல்லை. சில்கோட மரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு மர்ம பக்கமாக தான் இருக்கு.
சார், இதே போல இப்போ நார்மலா ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு இறப்பு வந்திருக்கு அப்படின்னா அது சாதாரணமா யூடியூப்லயோ ட்ரெண்ட் ஆகிறத வச்சு அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு 2 வருஷத்துல கண்டுபிடிச்சிருவாங்க, இல்ல 3 வருஷத்துல கூட கண்டுபிடிச்சிருவாங்க ஒரு சாதாரண வீட்டுக்கு. ஆனா சில்க் அப்படின்றவங்க எவ்வளவு பெரிய ஆளு, எத்தனை வருஷமா இருக்காங்க, இத்தனை ஆண்டுகள் ஆயுமே அவங்களோட இறப்புக்கு வந்து ஒரு விடை கிடைக்கல அப்படின்னா அதை மறைக்க ட்ரை பண்றாங்களா, இல்ல அதுக்கு இன்னும் கிடைக்காம இருக்குன்னு அர்த்தமா?
அது எனக்கு கரெக்டாக உண்மையாலுமே தெரியாதுமா. அன்னைக்கெல்லாம் இவ்வளோ வந்து ஊடகங்களுடைய வளர்ச்சி கிடையாது. அன்னைக்கெல்லாம் வந்து அச்சு ஊடகங்கள் மட்டும்தான் இருந்துச்சு. அச்சு ஊடகங்கள்ல இது பெரிய செய்தியாக இருந்துச்சு. சில்க் மரணிச்சிட்டாங்கிறது பெரிய செய்தியாக இருந்துச்சு. அன்னைக்கு வந்து இது தற்கொலையா கொலையா இயற்கை மரணமா அப்படிங்கிற விவாதங்கள்லாம் வந்து இருந்தது. அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அது வந்து ஏன் அந்த மரணத்தை சுற்றி அது உண்மைகள் கண்டுபிடிக்கப்படலைன்னு நமக்கு தெரியல. அது என்ன உண்மைகள் எதுவும் இருக்கானும் நமக்கு தெரியல. ஸோ அதனால் அது அந்த அந்த நேரத்தில் நிறைய விஷயம் பேசினாங்க. என்ன என்ன காரணமாக இருக்கும், இது காரணமாக இருக்குமா, அது காரணமாக இருக்குமா அப்படின்னு பேசினாங்க. நீ கேட்டீங்க ஒரு படம் எடுத்தாங்க, அது பெரிய நஷ்டப்பட்டாங்கன்னா. ஆமாம், ஒரு படம் வந்து சொந்தமாக தயாரித்தாங்க. அந்த வகையில் சில்குக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டது, பெரிய பொருளாதார சேதம் ஏற்பட்டது. ஸோ அதனால் வந்து இப்படி ஒரு விரக்தியான சூழ்நிலையில் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு தான் சொல்கிறாங்க. மொத்தத்தில் சில்குடைய மரணம் அது தற்கொலை அப்படின்னு சொல்லி மூடப்பட்டது. அது என்ன நடந்ததுன்னு நமக்கு உண்மையாலுமே தெரியாது.
அன்றைய சூழ்நிலையில இது வந்து விவாத பொருளாக இருந்தது மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அது மர்மமாகவே தான் இருக்கு.
சார், நீங்க சொன்ன மாதிரி சில்க் அவங்க நிறைய படம் நடிச்சிருக்காங்க. இன்ன வரைக்குமே பேசப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அவங்க நடிச்சதுல சில பாட்டுக்கள் ஏதாச்சும் உங்க மனசு கவர்ந்த மாதிரி இருக்கா?
எல்லார் மனசையும் அந்த காலத்தில் கவர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறையில் ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. கமலஹாசனோட வந்து அந்த ஊட்டியில் வந்து பொன்மேனி உருகுதே அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். சில்கோட மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அதாவது வந்து அன்னைக்கு இருந்த ரசிகர்கள் எல்லாருமே சில்கை வந்து அந்த ஒரு பாட்டுக்காண்டியே படத்தை பார்த்தாங்க. சில நேரங்களில் ஒரு பாட்டு பெருசாக ஹிட் ஆயிருச்சுன்னா அந்த படத்தை வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு பாட்டுக்காண்டியே அந்த படம் வந்து, அதாவது அந்த படம் மூன்றாம் பிறையே வந்து சூப்பர் படம். அதை வந்து எப்படி சொல்றது, ஸ்ரீதேவி நடித்த அந்த படம், கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. அந்த படமே வேற மாதிரியான படம். அதில் ப்ளஸ் பாயிண்ட் நான் சொன்னேன்ல, ஒரு பாட்டாக சில்க் பாட்டு இருக்கிறோன்ற மாதிரி ஒரு பாட்டு, அந்த சில்க்கு, அந்த பாட்டு வந்து சில்க்கு வந்து மிகப்பெரிய உச்சத்துக்கு தூக்கிட்டு போச்சு. அதான் பொன்மேனி உருகுதே அப்படிங்கிற சாங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று ராத்திரி எம்மா, அதுவும் கமலஹாசனோட நடித்த சாங்கு தான். அந்த பாட்டில் புலியூர் சரோஜா அம்மா டான்ஸ் மாஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு விஷயத்தை பதிவிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, சில்க் வந்து ஒரு மூமெண்ட் ஒன்று பண்ணணும். அந்த வந்து எம்மா அப்படின்னு ஒரு கவர்ச்சியான ஒரு வார்த்தை வந்து சொல்லி அப்படி நெளியணும். அது வந்து சில்க்குக்கு வந்து 2-3 டேக் எடுத்து வரல. அப்போ வந்து புலியூர் சரோஜா என்ன பண்ணுறதுன்னு வந்து சொல்லி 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 கொடுத்துருக்காங்க. இப்போ கமலஹாசன் சொல்லியிருக்காரு, மாமியாரே யார புலியூர் சரோஜாவை, புலியூர் சரோஜாவை கமலஹாசன் அப்படி தான் கூப்பிடுவாரு. மாமியாரே இன்னைக்கு போச்சு, உங்களை பெண்ட் எடுக்க போறாங்க, நீங்க எல்லாரையும் பெண்ட் எடுப்பீங்க, இன்னைக்கு சில்க் உங்களை பெண்ட் எடுக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவலைப்படாதீங்க மருமகனே, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு மிட் ஷாட், அதாவது வந்து அந்த க்ளோஸ் ஷாட் கிட்டத்தட்ட அந்த எம்மா அப்படின்னு அந்த ரியாக்ஷன் இருக்கும்போது இவங்க கேமராக்கு தெரியாம வந்து எப்படின்னா புலியூர் சரோஜா கீழே உட்காந்துருக்காங்க. கீழே உட்காந்து கரெக்டாக அந்த எம்மா அப்படின்னு பண்ணும்போது இடுப்பை லைட்டாக கிள்ளிருக்காங்க. கரெக்டாக சில்க் வந்து பார்த்தீங்கன்னா எம்மா அப்படின்னு இருக்காங்க. அது பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அது வந்து இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரியாக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரசிச்சாங்க அந்த ரியாக்ஷன் அன்னைக்கு. ஆனால் அந்த ரியாக்ஷன் சில்க்குக்கு உண்மையிலுமே பெருசாக வரல. அதை வந்து புலியூர் சரோஜா வந்து கீழே வந்து கேமரா கீழே கேமரா தெரியாமல் உட்காந்துட்டு இடுப்பில் கிள்ளி விட்டாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் புலியூர் சரோஜா அம்மாவே இதை பதிவிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சில்குடைய பாடல்கள்லாம் சொல்லிட்டு போனால் நிறைய சொல்லலாமா. இப்போ ஒருத்தர் வந்து டீ கடை வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஏதோ கவிதா டீ கடைன்னு எங்கே இருக்குதுன்னு தெரில.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சில்கோட பிறந்த நாள் அன்னைக்கு அங்கே வந்து சில்கோட ஃபோட்டோ வச்சு மாலை போட்டு சில்கோட ஃபோட்டோஸை அந்த கடை ஃபுல்லாக வச்சு ரசிகர்களுக்கு வந்து பரிசெல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. சில்கோட நினைவு நாளில் கொண்டாடுறாங்க, சில்கோட இறந்த நாள், சில்கோட பிறந்த நாளில் கொண்டாடுறாங்க, சில்கோட இறந்த நாளில் கொண்டாடுறாங்க. அதாவது சில்க் சுமிதாவை இன்னைக்கு யாருமே மறக்கல. சில்க் சுமிதாவுடைய ஒவ்வொரு இறந்த நாள் வரும்போதும் நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன பத்திரிகையில் சில்கோடைய நினைவு நாள்னு ஒரு சின்ன ஒரு விளம்பரம் வரும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அதை வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. மாலை போட்டு சில்குக்கு ஊதுபத்தி எல்லாம் காமிச்சு கொண்டாடிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பிறந்த நாள் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா சில்கோட பிறந்த நாள் அப்படின்னு அவங்க பாட்டெல்லாம் போட்டு அந்த நேரத்தில் வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. ஸோ ஒரு தவிர்க்க முடியாத நடிகை சில்கை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில்.
சில்க் ஸ்மிதா சம்மந்தப்பட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.